ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்னைக்கு சூப்பராட்டு இட்லிக்கு வந்து குருமா பண்ண போகிறாங்க. கையேந்தி பவன் குருமா பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காத இருந்தால் எப்போதும் சட்னி சாம்பார்னு வைக்காமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக குருமா வச்சு சாப்பிட்டு பாருங்கங்க. அட்டகாசமாக இருக்கும். ரோட்டு கடையிலலாம் இந்த மாதிரி தான் வச்சு விற்பாங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே கையேந்தி பவன் குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கையேந்தி பவன் குருமா பண்ணுறதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு 5-6 முந்திரி பருப்பு, அப்புறம் ஒரு 4 பச்சை மிளகாங்க, இஞ்சி ஒரு துண்டு, அப்புறமா 5-6 பல் பூண்டு போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுங்க. பெரிய வெங்காயம் போட்டுடலாம். இதுக்கு பதில் நீங்கள் அரை ஸ்பூன் சோம்புங்க. இதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி கையேந்தி பவன் குருமா பண்ண போகிறேன். இது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய்ங்க. இங்கே துருவி போட்டு அரைக்கலாம், அப்படியே போட்டு அரைக்கலாம். இதெல்லாம் வச்சு இன்றைக்கி நம்ம குருமா பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை ஃபஸ்ட்டு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. இன்றைக்கி இதில் வந்து ஒரு தக்காளி பழத்தை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சும்மா ரஃபாக கட் பண்ணி போடுங்க. முழு வெங்காயம் போடாத இருந்தால் ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. அப்புறமா எல்லாத்தையும் நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைக்கணும், குறை குறைப்பாக இருக்கக்கூடாது. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு நம்ம தண்ணி விட்டு அரைச்சிடணும். மணமே சூப்பராக இருக்குங்க அரைக்கும்போது. நல்ல பேஸ்ட்டாக அரைச்சாச்சுங்க. தாளசம் பண்ணிடலாம். இப்போ குருமா பண்ணதுக்கு நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம் அன்றைக்கி. ரொம்ப ஈஸியாட்டு பண்ணிடலாம் குக்கரில் பண்ணாக்க. குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. குக்கர் நல்லா காஞ்சிருச்சு. தேங்காய் எண்ணெயில் பண்ணுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெய் வந்து டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும் குருமாவுக்கு. இப்போ இதில் வந்து கல்பாசி கொஞ்சம், கல்பாசி கண்டிப்பாக போடுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, 2 துண்டு பட்டை, ஒரு 4 ஏலக்காய், ஒரு நட்சத்திர பூண்டு போட்டுக்கலாம். ஒரு நட்சத்திர பூண்டு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம வெங்காயம், ஒரு வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணிடலாம்.
ரோட்டுக்கடை தக்காளி சட்னி, ரோட்டுக்கடை குருமா, ரோட்டுக்கடை சாம்பார்லாம் அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு போட்டு நீங்கள் அரைக்கலைன்னா இதில் இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. நான் இஞ்சியும் பூண்டு போட்டு அரைச்சிட்டேன், அதனால் இதில் போடலை. காரத்துக்கும் மிளகா தான் போடணும், வர மிளகாத்தூள் போடக்கூடாது. தக்காளி ஒரு தக்காளிங்க, ஒரு தக்காளி நம்ம போட்டு அரைச்சிருக்கோம், ஒரு தக்காளி இதில் போட்டிருக்கோம். ரொம்ப புளிப்பாகவும் இருக்கக்கூடாது குருமா வந்து. கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போகிறோம். நம்ம குக்கரில் வைக்கனால இந்த அளவுக்கு வதங்கினா போகிறோம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அதில் ஆட் பண்ணிடலாம். பச்சை வாடை போதிலையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிடணுங்க. தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே பச்சை வாடை போகணும். அதனால் கொஞ்சம் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இங்கே முந்திரி பருப்புக்கு பதில் வந்து பொட்டுக்கடலையும் போட்டு அரைக்கலாங்க. முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷன் தான். இங்கே பொட்டுக்கடலை போடணுனாலும் போட்டுக்கோங்க. நம்ம வீட்டுக்குனால முந்திரி பருப்பு போட்டிருக்கோம். ரோட்டு கடையிலலாம் உங்களுக்கு கட்டுப்படி ஆகாது, அதனால் பொட்டுக்கடலை தான் போடுவாங்க. அது மாதிரி வெங்காயமும் பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. ரோட்டு கடையிலலாம் பெரிய வெங்காயம் தான் போடுவாங்க. நம்ம வீட்டுக்குன்னு தான் டேஸ்ட் இருக்கும்ன்றதுக்காண்டி சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறோம். கொஞ்சம் பச்சை வாடை போகட்டும். கொஞ்சமாக மஞ்சள் போட்டால் போகிறோங்க, நிறைய போட வேண்டாம். ஏன்னா நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கங்க, அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. தண்ணி கூட கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். எனக்கு கையேந்தி பவன்லலாம் தண்ணியாக தான் வைப்பாங்க. இட்லியில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு அப்போ தான் நல்லாயிருக்குங்க. இப்போ உப்பு போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். உப்பு ஆட் பண்ணியாச்சுங்க. அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை தழை, மல்லித்தழை, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்கும். சூப்பராட்டு கையேந்தி பவன் குருமா ரெடிங்க. பார்க்கையிலே இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். குருமா வந்து சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். மூடி வச்சுக்கிடலாம். ஒரு 2 விசில் விட்டுக்கிடலாங்க. கையேந்தி பவன் குருமா ரெடிங்க. குருமாவும் ரெடி, இட்லியும் ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
வா, சூப்பராக இருக்குங்க. பார்க்கையிலே இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்க. அட்டகாசமான சாம்பார், அட்டகாசமாட்டு கையேந்தி பவன் குருமா ரெடிங்க. ஒரு வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். கொஞ்சம் மட்டும் மல்லித்தழை தூவிடலாம். அப்படியே சாம்பாரில் அப்படியே இட்லியில் ஊற்றி சாப்பிட்டோன்னா 10 இட்லி சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இட்லி எடுத்து சேவ் பண்ணிடலாம். அப்படியே சுட சுட இட்லியோட நம்ம குருமா ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. காலையில் டிஃபனுக்கு கையேந்தி பவன் குருமா இட்லிங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ இட்லி கூட குருமா வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு, அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.